Sinhala மொழி கற்கை குறித்து வடக்கு ஆளுநரின் கருத்து. யாழ் காரைநகர் கடலில் அடித்துச் செல்லப்பட்ட இருவர். தமிழர் பகுதியில் சடலமாக மீட்கப்பட்டு அரச ஊழியர். தமிழர் பிரதேசத்தில் காவல்துறை உத்தியோகத்தர் மீது தாக்குதல், மூவர் கைது. யாழில் பேருந்து சாரதி மற்றும் நடாத்துனரை தாக்கிய பிரதான சந்தேக நபர். யாழில் தனது கழுத்தை தானே அறுத்துக் கொண்ட இளம் குடும்ப பெண். கனடா நோக்கி பயணமாகியுள்ள ஸ்ரீதரன். பொய்யால் தொடர்ந்தும் ஆட்சி நடத்த முடியாது, அனுர அரசை சாடிய சஜித். கூடுதலான மொழியறிவு எம்மை மேம்படுத்த உதவும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். சூரிய நிறுவனத்தின் ஏற்பாட்டில் இரண்டாம் மொழி சிங்கள கற்கை நெறியை பூர்த்தி செய்த யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் இன ஐக்கியத்திற்காகவும் தேசிய ஒருமைப்பாட்டுக்காகவும் சிங்கள மக்கள் tamil மொழியையும் tamil மக்கள் சிங்கள மொழியையும் கற்கும் வகையில் இலவசமாக வகுப்புகளை நடாத்தி வரும் சூரிய நிர்வாகத்தையும் அதன் நிறுவனர் முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரியவையும் ஆளுநர் பாராட்டியுள்ளார். இங்கு சிங்கள மொழியை இரண்டாம் மொழியாக கற்பது இந்த நாட்டில் எங்கு சென்றும் சேவையாற்றக்கூடிய வாய்ப்பை உருவாக்கும் எனவும் ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் எமது திறன் மற்றும் ஆற்றலை வளர்த்துக் கொள்ள இன்னொரு மொழியை கற்பது அவசியமானது என ஆளுநர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிகழ்வில் மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கி வைக்கப்பட்டதுடன் பல்வேறு கலை நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. யாழ்ப்பாணம் காரைநகர் கடலில் நீரில் மூழ்கிய இருவர் காவல்துறை உயிர்காக்கும் பிரிவினர் மற்றும் கடற்படையினரால் காப்பாற்றப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் மாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கசூர்னா கடற்கரைக்கு வருகை தந்து யுவதியொருவரும் இளைஞர் ஒருவரும் கடலில் நீராடி கொண்டிருந்த போது நீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளனர். இதன்போது விரைந்து செயற்பட்ட காவல்துறை உயிர்காக்கும் பிரிவினரும் கடற்படையினரும் நீரில் அடித்துச் செல்லப்பட்ட இருவரையும் காப்பாற்றியுள்ளனர். காப்பாற்றப்பட்ட யுவதிக்கு பாதிப்புகள் இல்லாத நிலையில் இளைஞன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். தகுந்த நேரத்தில் விரைந்து செயற்பட்ட இரண்டு உயிர்களையும் காப்பாற்றி உயிர்காக்கும் காவல்துறை பிரிவினருக்கும் கடற்படையினருக்கும் பலரும் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் உள்ள குளம் ஒன்றிற்கு அருகிலிருந்து அரச ஊழியரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வவுனியா சேமமடு குளத்தின் வான் பகுதியிலிருந்து குறித்த சடலம் நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞர் வனஜீவராசிகள் திணைக்களத்தினால் அமைக்கப்பட்டுள்ள யானை வேலிகளை பராமரிக்கும் பணி செய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் மாலை குறித்த இளைஞர் சேமமடு குளத்தின் ஆற்று பகுதிக்கு சென்றிருந்து நீண்ட நேரமாகிய நிலையில் அவரை காணாது நண்பர்கள் தேடியுள்ளனர். இதன்போது அவரது சடலம் நேற்று காலை குறித்த ஆற்று பகுதியிலிருந்து இளைஞர்களால் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் மாகரம்பை குளம் பகுதியைச் சேர்ந்த நிரஞ்சன் என்ற அரச ஊழியரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக ஓமந்தை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கிளிநொச்சியில் காவல்துறை உத்தியோகத்தரை தாக்கிய குற்றச்சாட்டில் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி தர்மபுரம் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட A35 பிரதான வீதியில் உள்ள சுண்டிக்குளம் சந்தியில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. விசுவமடு பகுதியிலிருந்து பரந்தன் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளை நேற்று முன்தினம் இரவு வீதி சோதனையில் காவல்துறையினர் ஈடுபட்ட பொழுது தலைக்கவசம் அணியாது மோட்டார் சைக்கிளில் பயணித்த 3 சந்தேக நபர்களை மறைத்துள்ளனர். வீதி சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த காவல்துறையினர் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர்களை சோதனையிடுவதற்கு முற்பட்ட வேளை மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் தமது கையில் இருந்த கண்ணாடி போத்தலால் தாக்கியுள்ளார். இதன்போது காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் காயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக தர்மபுரம் காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணை மூலம் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் 2 மோட்டார் சைக்கிளையும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மற்றும் தடய பொருட்களை கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுரம் காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவான் பகுதியில் தனியார் பேருந்து ஒன்றின் சாரதி மற்றும் நடத்துனரை தாக்கிய பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர்களுக்கு கீழ் இயங்கும் காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்று இடம்பெற்றுள்ளது. கடந்த 7 மாதங்களுக்கு முன்னர் புன்னாலை கட்டுவான் யாழ்ப்பாணம் வழித்தட தனியார் பேருந்தினை மறைத்து 3 பேர் கொண்ட குழுவினர் பேருந்தின் நடத்துனர் மீதும் சாரதி மீதும் தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் மேற்கொண்ட முறைப்பாடு தொடர்பாக தேடப்பட்டு வந்த பிரதான சந்தேக நபர் உரும்பிராய் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் யாழ்ப்பாணம் காவல்துறை நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் இருவர் தலைமறைவாகியுள்ளனர். கைதானவரிடம் மேற்கொள்ளப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணைகளில் இன்னொருவரின் தூண்டுதலின் பேரிலேயே தாங்கள் இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். அத்துடன் குறித்த சம்பவம் கடந்த ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி இடம்பெற்ற நிலையில் சந்தேக நபர்களை கைது செய்யுமாறு கோரி தனியார் பேருந்து சங்கத்தினர் கடந்த ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதியன்று போராட்டம் ஒன்றினையும் முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மானிப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சண்டிலிப்பாய் தொட்டிலடி பகுதியில் வசிக்கும் இளம் குடும்ப பெண் ஒருவர் தனது கழுத்தினை தானே கூரிய ஆயுதத்தால் அறுத்து கொன்றுள்ளார். நேற்றைய தினம் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதனால் குறித்த பெண்ணின் கழுத்தில் காயம் ஏற்பட்ட நிலையில் சங்கானை பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இவ்வாறு தனது கழுத்தினை தானே வெட்டி கொன்ற பெண் அராலி பகுதியைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பெண் மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அதற்கு சிகிச்சை பெற்று வந்துள்ளதாகவும் தெரிய வருகின்றது. மேலும் மானிப்பாய் போலீசார் இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கனடா நோக்கி பயணமாகியுள்ளார். கனேடிய வெளிவிவகார அமைச்சின் அழைப்பின் பேரில் அவர் அங்கு சென்றுள்ளார். இந்த பயணத்தின் போது கனடாவின் வெளிவிவகார அமைச்சின் இந்தோ பசிபிக் பிராந்தியங்களுக்கான பிரதி அமைச்சர் வெல்டன் எப்பை சந்தித்து உரையாடவுள்ளார். இந்த சந்திப்பு கனடாவின் ஓட்டோவில் உள்ள வெளிவிவகார அமைச்சின் அலுவலகத்தில் நடைபெறவுள்ளது. இதன்போது பொறுப்புக்கூறல், இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் சமகால அரசியல் சூழல்கள், tamil மக்களின் நெருக்கடிகள் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பாக பேசப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனேடிய பிரதி அமைச்சருடனான சந்திப்பின் போது இலங்கை தமிழரசுக் கட்சி திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசனும் பங்கேற்கவுள்ளார். இதேவேளை எதிர்வரும் 23ஆம் திகதி வரையில் கனடாவில் தங்கியிருக்கவுள்ள ஸ்ரீதரன் அங்கு பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து உரையாடவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் மக்கள் பல பிரச்சினைகளை எதிர்நோக்கி வரும் நிலையில் பொய்யால் ஆட்சி செய்யும் புதிய அரசாங்கத்தின் உண்மை நிலை மக்கள் மத்தியில் தற்போது வெளிப்பட்டுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். நியோமல் பிரேரா தலைமையில் பமுனுகம பிரதேசத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் உரையாற்றிய அவர், நாட்டில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றத்துடன் நாட்டை கட்டியெழுப்பும் விடயத்தில் எந்த வகையான வேலைத்திட்டம் மற்றும் எவ்வாறான ஆட்சி முறை முன்னெடுக்கப்படுகிறது என்பது தொடர்பில் சகலரும் உன்னிப்பாக கவனித்து வருகின்றார்கள். ஆனால் தற்போதைய ஆட்சியாளர்கள் அளித்த வாக்குறுதிகளையும் செயற்பாட்டையும் பார்க்கும் போது அவற்றிற்கு இடையே பெரிய இடைவெளி காணப்படுகிறது. விவசாயிகளுக்கு வழங்கப்படும் உரமானியம் 15,000 ரூபாவிலிருந்து 25,000 ரூபாவாக 10,000 அதிகரிக்கப்படும் என்று கூறப்பட்டாலும் அந்த பணம் கூட சரியாக கிடைக்கவில்லை என்று முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டு வருவதனை பார்க்கின்றோம். மின் கட்டணம் 33% குறைக்கப்படும் என்று கூறப்பட்டு அதையும் நிறைவேற்ற இவர்களால் முடியவில்லை. இன்னும் 6 மாதங்களுக்கு மின் கட்டணத்தை திருத்துவது தொடர்பில் பேசவே முடியாது என்று அரசாங்கம் தற்போது கருத்துக்களை முன்வைத்து வருகிறது. பொருட்களின் விலையை குறைப்போம், வாழ்க்கை சுமையை குறைப்போம் என்று தேர்தல் மேடைகளில் பிரஸ்தாபித்தாலும் இன்று தேங்காய் தட்டுப்பாடும் அரிசி தட்டுப்பாடும் நிலவி வருகின்றது. வெளிநாட்டிலிருந்து அரிசி இறக்குமதி செய்ய மாட்டோம் என்று கூறிய இவர்கள் இன்று வெளிநாட்டிலிருந்து கூட அரிசியை இறக்குமதி செய்து வருகின்றனர். அரிசி தட்டுப்பாட்டுக்கும் தேங்காய் தட்டுப்பாட்டுக்கும் தேசிய ரீதியில் தீர்வு இல்லை. இவற்றை நாம் புத்திசாலித்தனமாக சிந்திக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார்.